Anandhi talks hundred percent non stop entertainment. நான் வாழ்க்கையில் நம்பிய நான்கு நபர்கள், இதில் மூன்று பெண்கள். ஆனால் அந்த நம்பிக்கையை வெளிப்படையாக பேசிய தனுஷ். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருகிறார் தனுஷ். நடிகர் என்பதை காட்டிலும் அதையும் தாண்டி இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முகம் உள்ளவராக இருந்து வருகிறார் தனுஷ். தற்போது தன் ஐம்பதாவது திரைப்படமான ராயன் படத்தின் பணிகளில் தனுஷ் ஓய்வில்லாமல் இருக்கிறார். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏ ஆர் ரஹ்மானின் இசையில் தயாராகும் ராயன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு அனைத்தும் முடிவடைந்து தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் சுறுசுறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தனுஷ் பா பாண்டி படத்திற்கு பிறகு ராயன் படத்தில் மீண்டும் இயக்குனராக களமிறங்கி இருக்கிறார். ஆகவே இந்த படத்தின் மீது மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. இதை அடுத்து சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் டி பிப்டி ஒன் திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இந்த படத்தின் ஷூட்டிங் ஆனது ஆந்திராவில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இது மட்டுமின்றி நிலாவுக்கு என் மேல் என்னடி கோபம் என்ற படத்தை தனுஷ் இயக்கி வருகிறார். இந்நிலையில் ஒருபுறம் இயக்கம், மறுபுறம் நடிப்பு என பிஸியாக இருக்கும் தனுஷ் வட சென்னை டூ திரைப்படத்தில் எப்போது நடிப்பார் என்ற கேள்விகள் எல்லோரிடமும் இருந்து வருகிறது. தமிழ் திரையில் வெற்றிகரமான கூட்டணியில் தனுஷ் மற்றும் வெற்றிமாறனின் கூட்டணியும் ஒன்று. பொல்லாதவன், ஆடுகளம், வட சென்னை, அசுரன் போன்ற படங்களில் இவர்கள் இணைந்தாலே இந்திய அளவில் அந்த படம் பேசப்படும் படமாக அமைந்துள்ளது. எனவே இவர்கள் கூட்டணியில் மேலும் ஒரு படம் எப்போது வரும் என்பதுதான் ரசிகர்களின் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில் வெற்றிமாறனை பற்றி தனுஷ் பழைய பேட்டி ஒன்றில் உயர்வாக பேசிய விஷயங்கள் மீண்டும் இப்போது இணையத்தில் பகிரப்பட்டு வருகிறது. அந்த பேட்டியில் தனுஷ் பேசும்போது, வாழ்க்கையில் நான் ஒரு நான்கு நபர்களை மிகவும் நம்பியிருந்தேன். அதில் வெற்றிமாறனும் ஒருவர். மற்ற மூன்று நபர்களும் பெண்கள். வெற்றிமாறன் ஒருவர்தான் அந்த நம்பிக்கையை இந்த நாள் வரை காப்பாற்றி வருகின்றார். என்னதான் வெற்றிமாறன் பெரிய இயக்குனராகி இருந்தாலும் தனுஷை விட்டு கொடுக்க மாட்டேன் என வெற்றிமாறன் இது நாள் இருந்து வருகிறார். அவர் எனது நெருங்கிய நண்பர் என பேசியிருந்தார் தனுஷ். இவ்வாறு பல பேட்டிகளில் வெற்றிமாறனை பற்றி உயர்வாக பேசியிருக்கிறார் தனுஷ். அதே போல வெற்றிமாறனும் தனுஷின் தன்மை பற்றியும் அவரின் திறமை பற்றியும் உயர்வாக பேசியிருக்கிறார். இந்நிலையில் இவர்கள் கூட்டணியில் வட சென்னை டூ கூடிய விரைவில் உருவாக வேண்டும் என்பதுதான் tamil cinema ரசிகர்களின் விருப்பமாக இருக்கிறது.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.